அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paattali Makkal Katchi அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த ராமதாஸுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையிலான அந்த மோதல் தான் பேசு பொருளா மாறி இருக்கு. அண்மை காலத்துல, அது குறிப்பா கடந்த இரண்டு மூன்று தினங்களாக அரசியல் நடவடிக்கையில் போற போக்கை பார்த்தா உண்மையிலே இது சாக்கடை தான் அப்படின்னு சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு மிக மோசமான செயல்களை வந்து அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. நேற்று பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சாட்டையால் அடிச்சுக்கிட்டு அவர் ஒரு கேலிக்குரிய ஒரு நாடகத்தை வந்து அரங்கேற்றினாரு. ஆக்சுவலா அண்ணாமலை விஷயத்துல வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஒரு ஒரு நிறைவானது அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னா, பாஜகவில் இருந்த இந்த பார்ப்பனர்கள் மொத்த பேருமே வந்து அவர் வெளியேற்றிட்டார். அவங்க யாருமே வந்து அந்த கட்சியை ஆதிக்கம் செலுத்த முடியாத அளவுக்கு அண்ணாமலையினுடைய அந்த அந்த செயல்பாடு வந்து அங்கே அமைஞ்சது. இப்போ யாரெல்லாம் வந்து மேலிடத்துக்கு நெருக்கமா, அதுவும் இப்போ இங்கே பாஜக வந்து உருப்பட விடாமல் செய்யறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுமோ அதையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே களை எடுத்து அமிச்சார். அது ஒன்று மட்டும்தான் அண்ணாமலையின் சாதனையாக பார்க்கப்படுது. அதாவது பாஜக உருப்படாததுன்றது வேற விஷயம். ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டா கட்சியினுடைய செயல்பாடு அப்படின்னு பார்க்கும்போது இவங்கெல்லாம் இந்த கட்சிக்கு பெரிய பேர்டன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தேவையற்ற லக்கேஜஸ் எல்லாம் கழட்டி விட்டாரு. ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத இந்த அசிங்கமான சில போராட்டங்களை வந்து செஞ்சு ஒரு கவன ஈர்ப்புக்காக வந்து முக்கியமான விஷயங்களை நீர்த்து போக செய்யறது, அல்லது இந்த மக்களை வந்து திசை திருப்பி நல்ல விஷயங்களே இங்கே நடக்கக்கூடாது, அல்லது இந்த நாட்டில் தமிழ்நாட்டை நல்ல விஷயங்களே நடக்கலைங்கிற மாதிரி வந்து எல்லாரும் நினைக்கிற ஒரு சூழலை ஏற்படுத்துறது, அதெல்லாம் தான் வந்து அவர் பண்ற ஒரு கேவலமான விஷயமா நான் பார்க்குறேன். சரி, அண்ணாமலை விடுங்க, அப்புறமா பார்க்கலாம். இப்போ இந்த Paattali Makkal Katchi அந்த உட்க உட்கட்சி சண்டை அதுக்கு வருவோம். ஆக்சுவலா ராமதாஸ் வந்து கட்சியோட நிறுவன தலைவர். அவர் என்ன பண்ணாருன்னா, கட்சி தலைவர் பதவியை ஜி கே மணி கிட்ட கொடுத்து வச்சிருந்தார். அது வந்து சும்மா ஒப்புக்கு சப்பானி தான். அவரு கட்சி தலைவர் அவருனால எந்த முடிவு வந்தாலும் இவர் எடுக்கிறது தான். அவரே இன்னைக்கு சொல்லிட்டார்ல, கட்சி என்னது, நான் தான் ஆரம்பிச்சேன், நான் எடுக்கிற முடிவு தான் எதுவாக இருந்தாலும், இதை ஏத்துக்க முடியாத யாரா இருந்தாலும் கட்சி விட்டு ஓடி போயிருங்கன்ட்டார். அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. ஆஹ் அதுக்கப்புறம் என்னன்னா, ஜி கே மணியை கௌரவ தலைவர்னு ஏற்கனவே டம்மி போஸ்ட் தான், அந்த டம்மிலேயே இன்னொரு டம்மியா மாத்திட்டாரு அவரு. ஆஹ் அந்த தலைவர் போஸ்ட்டுக்கு தன்னுடைய மகன் அன்புமணி ராமதாஸையே கொண்டாந்துட்டார். அப்படி அந்த இந்த தலைவராக இவர் வந்த பிறகு ஆஹ் அப்பா மகன் ரெண்டு பேருக்குமே வந்து முடிவுகள் எடுப்பதில் நிறைய முரண்கள் இருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கோம் அவங்களுக்குள்ள. பட் அது தைலாபுரம் தோட்டத்தோடே வந்து அதெல்லாம் அவங்க பேசி முடிச்சுக்குவாங்க. முக்கியமா அவங்களுக்கு வந்து என்னன்னா, கட்சி வளர்ச்சி அல்லது மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அந்த நோக்கமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த கட்சியினுடைய ஒரே நோக்கம் என்னன்னா மாற்றம், முன்னேற்றம். என்ன அது மாற்றம்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கு பிறகும் அணி மாறுவது, அதான் மாற்றம். ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாங்குற பெட்டியின் எண்ணிக்கை அதிகரிப்பது, அதான் முன்னேற்றம். இந்த கட்சிக்கு அது இரண்டு மட்டும்தான் ஒரே கொள்கை. அதனால அவங்களுடைய உட்கட்சி சண்டைங்கிறது பெரிய தமிழக மக்களை அல்லது இந்த குறிப்பாக இந்த Paattali Makkal Katchi அந்த சமூகத்தை வந்து பாதிக்கும் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய சண்டைங்கிறது தனிப்பட்ட சண்டை, குடும்ப சண்டை. குடும்ப மோதல் வந்து இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்துல அரங்கேறிடுச்சு. அதுதான் வந்து பெரிய அளவுக்கு இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன எதுக்காக சண்டைன்னா, பாமகவுல இளைஞர் அணி தலைவர் பதவி அது ஏற்கனவே Anbumani Ramadass தான் அதை வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப தலைவரானதுனால அந்த பதவியை வந்து விட்டுட்டு வந்துட்டார். இந்த இளைஞரணி தலைவர் பதவி இருக்கு இல்லையா, அதாவது இளைஞர் சங்க பதவி, அது அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் சங்கம். அது அந்த சங்க தலைவரை வந்து யாரை போடுறாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் இருக்கார்ல, அவரோட பேரன், அவர் பேரனை வந்து உள்ள கொண்டு வர்றாரு. இந்த பேரனை வந்து இவருக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. யாரு? Anbumani Ramadass. அவர் வேண்டான்றாரு. ஏன்னா அவருக்கு அனுபவம் இல்லை. பேரன்னா என்ன, அன்பு Anbumani Ramadass தாய் மாமா, அவருக்கு சொந்த அக்கா பையன், அவரை தான் வேணாங்கிறாரு. வந்து கட்சிக்குள்ள அவர் வேண்டாம், தேவையில்லாத விமர்சனம் வரும். இன்னொன்னு அவருக்கு அனுபவம் இல்லை, அவர் வந்து கட்சி கூட்டத்துக்கே வர்றதில்லை, கட்சி அலுவலகத்துக்கே வர்றதில்லை, அவருக்கு இந்த பதவியை கொடுத்து அவர் எந்த வகையில் எனக்கு உதவியா இருக்க போறாரு அப்படின்ட்டு வந்து அவர் கூட்டத்திலே கேட்கிறாரு. அவங்க அப்பா பேசிக்கிட்டு இருக்கும்போதே இடையிடையே அவர் கமெண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ரொம்ப கேஷுவலா வீட்டுல பெருசு நம்ம அப்பா பேசும்போது பையன் வந்து குறுக்க குறுக்க பேசுவான்ல, அதே மாதிரி காட்சி தான் அந்த பொதுக்குழு மேடையில வந்து அரங்கேறிச்சு. அது ஒரு கட்டத்துல ராமதாஸ் கோவிச்சுட்டு, இந்த நான் சொல்றவன் தான் இந்த தலைவர், இதை ஏத்துக்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்க முடியாவிட்டாலும் சரி, இந்த முகுந்தன் அவர் தான் தலைவர், முன்னால வந்து அதை ஏத்துக்க முடியலன்னா தாராளமா கட்சியை விட்டு வெளியே போயிடு, இது என் கட்சி, நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் எடுக்கிறது தான் எந்த முடிவா இருந்தாலும் நீ வந்து இதெல்லாம் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு அங்க வந்து பேசிட்டாரு. சரி, இந்த சண்டைக்கு பின்னணி என்ன இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இவங்களை பத்தி மிகப்பெரிய பேச்சு என்னன்னா, இவங்க வாங்குற அந்த பெட்டிகள் ஒவ்வொரு கூட்டணியின் போதும் அந்த கூட்டணி சேர்க்கிற பெரிய கட்சி கிட்ட இவங்க செலவுக்காக பெறுகிறார்களே பெட்டிகள், அது வந்து மிகப்பெரிய தொகை. ஏதோ பத்து கோடி இருபது கோடி அதெல்லாம் கிடையாது. சொல்றதெல்லாம் கேட்ட தலை சுத்துது. நூறு கோடி இருநூறு கோடி முந்நூறு கோடி. கடந்த தேர்தலின் போது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர்கள் மூன்று பெரிய கட்சிகள் கிட்ட மிகப்பெரிய தொகையை வாங்கியிருக்காங்க. அந்த தொகையினுடைய ஆஹ் அந்த எண்ணிக்கை கேட்டா வந்து நம்ம திகைச்சு போடுவோம். கிட்டத்தட்ட எட்நூறு கோடி வரைக்கும் இவங்க அந்த தேர்தலுக்காக வந்து வாங்கினதா ஒரு பரபரப்பா குற்றச்சாட்டு அப்பிருந்தே ஓடிக்கிட்டு இருக்கு. இனி இப்போ வரப்போறது சட்டமன்ற தேர்தல், அதை விட முக்கியமான தேர்தல் இல்லையா? இந்த தேர்தலில் ஐம்பது சீட்டுக்கு வந்து அவங்க அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, ஐம்பது சீட் கொடுத்தா நான் வந்துருவோம். குறிப்பா ஐம்பது சீட்டு இன்ட்டு அஞ்சு, அதாவது ஐம்பது சீட்டு இன்ட்டு சாரி ஐம்பது சீட்டு இன்ட்டு பத்து, அவங்க அவங்க டார்கெட்டு ஒரு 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 தொகுதிக்கு பத்து பெட்டி அவங்களுக்கு வேணுமா, அதாவது ஐநூறு கோடி வரை வந்து அவங்க பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதா சமூக வலைதளங்கள்லயும் சரி அல்லது ஊடகர்கள் மத்தியிலே பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பேரம் பேசுறாங்கல்ல, இந்த பேரம் பேசுற தொகை தைலாபுரம் தோட்டத்துக்கு வருதா அல்லது பனையூர்ல அன்புமணி புதுசா கட்டியிருக்காரு அந்த வீட்டுக்கு போதா, இதுலதான் வந்து அவங்களுக்குள்ள சண்டை அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிற ஒரு விஷயம். ஸோ இவங்க சண்டை கட்சியிலோ அல்லது அதிகார மோதலில் மட்டும் இல்லை, பணப்பகிர்வுல தான் வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது இந்த இருவருக்குமான மோதல் அந்த கட்சியை ரெண்டா பிளவுபடுத்திருமா அப்படின்னு ஒரு கேள்வி இப்ப எழுது. அவரு ராமதாஸுக்கு வந்து அந்த கட்சியில் உள்ள மூத்த நிர்வாகிகள் அவ்வளவு பேரும் வந்து அவருக்கு துணையாக தான் இருப்பாங்க, ஜி கே மணி உள்பட. கண்டிப்பா ஜி கே மணி அன்புமணி கூட வந்து போக மாட்டாரு. பல மேடைகள்ல வெளிப்படையா கட்சியினர் மத்தியிலே வந்து அவர் அவமானப்படுத்தியிருக்காரு அன்புமணி, அதனால வந்து அவர் போக மாட்டார். இப்ப அன்புமணிக்குன்னு ஒரு கூட்டம் அதுல உருவாகி இருக்கும். ஏன்னா இவரை தலைவரை அறிவிக்கும் போதே தனக்குன்னு கொஞ்சம் ஆதரவாளர்கள் வேணும்னு நினைப்பார்ல, நிர்வாகி ஆதரவாளர் எல்லாரையும் வந்து இவர் ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்கி வச்சுக்கிட்டார். ஏன்னா போராட்டங்கள் நடக்கும்போது கூட Anbumani Ramadass தனியா நடத்துவாரு, ராமதாஸ் தனியா நடத்துவாரு. இந்த இருவருக்குமான அந்த மோதலினுடைய வெளிப்பாடு தான் அதெல்லாம். அதனால இந்த ஒருவேளை கட்சி உடையுமா, உடைஞ்சா Anbumani Ramadass பக்கம் பெரும்பான்மையானவங்க போயிடுவாங்களா அப்படின்னு ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க அவ்வளவு சீக்கிரம் அப்படியான முடிவுக்கெல்லாம் வரமாட்டாங்க. இந்த மோ இந்த மேடையில் வெடித்த மோதல் அந்த தோட்டத்துல சரியாகிடும், அல்லது காரசாரமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஏதாவது பேசிக்கிட்டு கூட பிறகு சமாதானம் போயிடுவாங்க. இல்லைன்னா இந்த தேர்தலுக்கு வருக வரவேண்டிய ஐநூறு கோடிங்கிறது வராமல் போயிடும். அதனால அவர்களுடைய கவனம் எல்லாம் வந்து இந்த பெட்டியின் மீதுதான் அப்படிங்கிறதுனால இந்த அடுத்த முன்னேற்றம் இந்த ஐநூறு கோடியை நோக்கி போகணும்னா கட்சி கட்டுப்பாடா இருந்தா மட்டும்தான் நடக்கும். இன்னொன்னு, யாரு வரப்போற அந்த புது நிர்வாகி அறிவிச்சிருக்கிறது யார், என்ன வெளியால ஒன்றும் கிடையாது, அவங்களுடைய சொந்த அவருடைய பேரன், இவருடைய அக்கா பையன். அதனால வந்து அவர்களுக்குள் பேசி கண்டிப்பா அதை தீர்த்துக்குவாங்க. நிச்சயமா வந்து அவரு பனையூர்ல தனியா கட்சி நடத்துவாரு அப்படின்னு வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ராமதாஸ், Anbumani Ramadass அந்த மேடையில மைக்கை வாங்கி, அதாவது அந்த மைக்கை வாங்கின விதத்தெல்லாம் நீங்க பார்த்துருக்கணும், ஆணவத்தோட உச்சங்க. அதாவது ஜி கே மணி ஒரு மூத்தவர், மூத்த நிர்வாகி, ஆரம்ப நாள்ல இருந்து கட்சியில இருக்காரு, கட்சி தலைவராக இருந்தவர், அவர் பதவியில தான் இவர் இப்ப இருக்காரு. அந்த மைக்கை வந்து ஜி கே மணி கிட்ட இருந்து வாங்குறாரு ஃபர்ஸ்ட். வாங்கி வந்து இந்த பேரனை அறிவிச்ச உடனே அப்ஜெக்ஷன் சொல்றாரு. சொல்லிட்டு அதை ராமதாஸ் ஏத்துக்கல. அவர் வந்து கடுப்பாயிட்டு அதெல்லாம் முடியாது நான் சொல்றதுதான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போதே வந்து கமெண்ட் அடிச்சுட்டு மைக்கை டப்புன்னு கீழே போட்டுடுறாரு அன்புமணி. அவர் தான் மைக்கை போட்டார்ல, உடனே ஜி கே மணி பாவம் கிட்ட வந்து குனிஞ்சு அந்த மைக்கை எடுத்து பேச போறாரு. உடனே அந்த மைக்கை புடுங்குறாரு அவர்கிட்ட இருந்து, கொடுங்க அப்படின்ட்டு வாங்கி அவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. சொல்லிட்டு ஆஹ் அவர் இந்த பனையூர்ல இருந்து அவர் ஏதோ இது திறந்திருக்காராம், புதுசா அலுவலகம் திறந்திருக்காரு. அவர் தான் அவரோட வீடு அங்கதான் இருக்கு, பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்க, யாரா இருந்தாலும் என்னை அங்க வந்து சந்திங்க, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைமை நான் வரமாட்டேன், என் அலுவலகத்துக்கெல்லாம் நீங்க வாங்க அப்படின்னு அவரு அங்க அறிவிச்சுட்டு போன் நம்பர் எல்லாம் சொல்றாரு. சொல்லு சொல்லி சொல்லிய பிறகு ராமதாஸ் வந்து பிடிவாதமா திரும்ப வந்து இதை தன்னுடைய அறிவிப்பிலேயே குறியா இருக்காரு, அதை வந்து சொல்றாரு. அப்புறம் திரும்ப வந்து மணி ஏதோ பேசுற நன்றி உரை சொல்ல போறாரு. அப்ப திரும்ப அவர்கிட்ட மைக்க புடுங்குறாரு. சரி, அந்த மனிதரை ஒரு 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 மனிதனாவே மதிக்கலைங்க. தன்னுடைய ஒரு மூன்றாம் தர அடிமை மாதிரி வந்து அவர் வந்து நினைக்கிறாரு அன்புமணி. மேடையில அவருடைய உடல் மொழி, அவர் பேசின விதம், அதுல வெளிப்பட்ட ஆணவம் இருக்க, அடே அப்பா, இவங்களுக்கெல்லாம் வந்து ஆட்சியும் அதிகாரமும் கைக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு வந்து செத்து சுண்ணாம்பு போயிடும். ரஜினி அன்னைக்கு சொன்னதுதான், ஆண்டவனால இல்லை யாராலையுமே காப்பாற்ற முடியாது தமிழ்நாட்டை. நல்ல வேளை மக்கள் தெளிவாயிட்டாங்க, காலம் வந்து அவங்களுக்கு இவங்களுடைய உண்மையான நிறத்தை புரிய வச்சிருச்சு. இப்போ பனையூர்ல வந்து மையம் கொண்டிருக்கிறது அன்புமணி அவ அவருடைய அரசியல். ஏற்கனவே பனையூர்ல இன்னொரு அரசியல் இருக்கு, இவரும் அங்க போய் சேர்ந்துட்டாரு. இப்ப ரெண்டு பேரும் புதுசா சேர போறாங்களா அப்படின்ற கேள்விகள் எல்லா மத்தியிலையும் வந்துருச்சு. சோசியல் மீடியாக்காரங்க என்ன பண்றாங்க, ஒருபடி மேல போயிட்டு அப்பாவால் கைவிடப்பட்டோர் கழகம் அப்படின்னு ஒண்ணு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா இவரு அப்பாவை கைவிட்டாரு அல்லது அப்பா இவரை கைவிட்டாரு, அங்க வந்து பனையூர்ல கட்சி வச்சுட்டு எதுவாக இருந்தாலும் பனையூருக்கு வாங்க, நான் இங்க தான் பார்ப்பேன், இங்க தான் நிவாரணம் கொடுப்பேன், இங்க தான் நீதி கொடுப்பேன், கண்டனம் கூட இங்கிருந்து தான் தெரிவிப்பேன் அப்படின்னு அவர் ஒண்ணு பண்ணுகிறாரு. இப்ப இவர் அங்க போய் பனையூர்ல யாரா இருந்தாலும் பனையூருக்கு வாங்கன்னு சொன்ன உடனே சோசியல் மீடியாவுக்கு செம்ம கண்டென்ட் கிடைச்சிருச்சு. இதை இப்படி ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் பேச்சு தான் அது, அல்லது இன்னொரு ரெண்டு நாள் பேசுவாங்க. மற்றபடி வந்து திரும்ப கூட்டணி பேரம் அப்படின்னு வரும்போது எல்லாரும் சேர்ந்து தான் போக போறாங்க. அதை விட்டா இவங்களுக்கு பிழைக்கிறதுக்கு வேற வழி இல்லை.